தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது Manickavasagar பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற திருச்சதகத்தில் 91லிருந்து 100வது பாடல் வரைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த திருச்சதகம் முழுவதுமே பக்தி வைராக்கிய விசித்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்டது. இந்த பகுதி மட்டும் 91லிருந்து 100வது பாடல் வரைக்கும் மட்டும் ஆனந்தாதீதம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது சிவானந்த பேரின்பம் பெருகும் நிலை அப்படின்றது தான் இதோடைய பொருள். இப்போ நம்ம இந்த 91லிருந்து 100 வரைக்கும் உள்ள பாடலை பார்க்கலாம். மாறிலாத மாக்கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை வேறிலா பதப்பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். ஈரிலாத நீ எளியாகி வந்து ஒளிசெய் மானுடமாக நோக்கியும் கீரிலாத நெஞ்சுடை நாயினேன் கடையன் ஆயினேன் பட்ட கீழ்மையே. பொருளை பார்க்கலாம். மாறிலாத மாக்கருணை வெள்ளமே, அதாவது மாறுபாடு இல்லாத பெருங்கருணை வெள்ளமே, அதாவது பேரன்பு பெருக்கே அப்படிங்கிற பொருள். பேர் அருள் பெருக்கே அப்படின்னு சொன்னால் இன்னும் அழகாக இருக்கும். பேரருள் பெருக்கே அப்படின்னு இறைவனை சொல்லிட்டு வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை, அதாவது அனைவருக்கும் முன்னால் வந்து உன்னுடைய மலர்கொள் தாழ் இணை அப்படின்னு சொல்லும் பொழுது உன்னுடைய தாமரை மலர் போன்ற உன்னுடைய திருவடிகளை வேறிலா பதப்பரிசு பெற்ற அப்படின்னா அதை நீங்குதல் இல்லாத நிலையை உடைய பதப்பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர், உன்னுடைய மெய்யான சிவனடியார்கள், உன் மீது அன்பு கொண்ட மெய்மையான அன்பர் உன் மெய்மை மேவினார், உன்னுடைய மெய்யான திருவடிகளை சேர்ந்து விட்டார்கள். ஈரில்லாத நீ, அதாவது முடிவில்லாத நீ எளியாகி வந்து எளிமையானவனாக வந்து ஒளிசை மானுடமாக நோக்கியும் அப்படிங்கிறது. இப்போ ஒளிசை அப்படின்றதுக்கு வந்து ஞானம் அப்படிங்கிற பொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக இங்கே ஒளிசை மானுடமாக நோக்கியும் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா ஞானம் மிகுந்தவனாக, ஞானம் பெற்றவனாக என்னை ஆக்கிய உன்னுடைய திருவருள் பார்வை, உன்னுடைய திருவருள் பார்வையினால் நான் ஞானம் பெற்றவனாக ஆனேன். ஒளிசை மானுடமாக நோக்கியும் என்னை ஞானமுடைய மனிதனாகச் செய்து என்னை அருள் பார்வை பார்த்தும் நான் என்ன செய்தேன்னா கீரில்லாத நெஞ்சுடை நாயினேன், பிளவுபடாத நெஞ்சமுடைய அப்படின்னா அதை பார்த்தும் கூட நெஞ்சம் வந்து உடைந்து சிதறவில்லை, இறைவன் மீது அன்பு பெருகவில்லையாம்.
அப்படி இல்லாமல் கல் போல இருக்கிறது. கீறிலாத நெஞ்சுடை நாயினேன் கடையன் ஆகினேன், கீழ்ப்பட்டவனாக ஆகிவிட்டேன். பட்ட கீழ்மையே என்னை என்னுடைய இழிவான தன்மை என்று தன்னைத்தான் நொந்து கொள்கிறார் manickavasagar. அடுத்து 92வது பாடலை பார்க்கலாம். மையிலங்கு நற்கண்ணி பங்கனே வந்தெனை பணி கொண்ட பின் மழக்கையிலங்கு பொற்கிண்ணம் என்றலால் அரியை என்றுனை கருதுகின்றிலேன். மெய்யிலங்கு வெண்ணீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். பொய்யிலெனை புகுத விட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே. மையிலங்கு நற்கண்ணி பங்கனே அப்படின்னா மை விளங்குகின்ற, மை தீட்டப்பட்ட நல்ல கண்களை உடைய உமாதேவியை தன்னுடைய இடப்பாகத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சிவபெருமானே, வந்தனை பணி கொண்ட பின், நீ வந்து என்னை பணி கொண்ட பின் அப்படின்னா ஆட்கொண்ட பின், மழக்கையிலங்கு பொற்கிண்ணம் என்றலால் என்னுடைய கைகளிலே பொன்னாலாகிய கிண்ணம் கிடைத்தால், அதுவும் மழக்கை இலங்கு அப்படின்னா ஒரு குழந்தையின் கையில் கிடைக்கின்ற பொன்னாலான கிண்ணம், பொற்கிண்ணம். அந்த குழந்தைக்கு அதனுடைய அருமை தெரியாது, தாய் கொடுத்ததனால வைத்து கொண்டிருக்கிறது அந்த குழந்தை. அப்படிப்பட்ட பொற்கிண்ணம் போன்றவனாம் இறைவன். ஆனால் கையிலங்கு பொற்கிண்ணம் என்றலால் அரியை என்றுனை கருதுகின்றேன். குழந்தை கையிலே கொடுத்தால் அதுக்கு ஒன்றும் புரியாது இல்லையா, இது அரிதான ஒன்று அப்படின்னு அதற்கு அருமை தெரியவில்லை, அந்த பொன்னின் அருமை தெரியவில்லை, தாய் கொடுத்ததுனால வைத்திருக்கிறாளாம். அது மாதிரி இறைவனே வந்து ஆட்கொண்டதனால அருமை தெரியவில்லை அப்படிங்கிறது தான் இங்கே பொருள். மெய்யிலங்கு வெண்ணீற்று மேனியாய், உடல் முழுவதும் திருநீறு பூசப்பட்ட வெண்ணீற்று மேனியை உடையவனே, மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். மெய்மை அன்பர்னா உண்மையான அன்புடைய சிவனடியார்கள் உன்னுடைய திருவடிகளை, மெய்மையான திருவடிகளை சேர்ந்தார்கள். பொய்யிலங்கு என்னை புகுத விட்டு நீ, பொய்யே உருவான என்னை நீ இந்த உலகிலேயே புக விட்டு விட்டு போவதோ சொலாய், போவது நியாயமா சொல்லு, பொருத்தமாவதே, இது உனக்கு தகுதியா பொருத்தமா என்று கேட்கிறார். தன்னை மட்டும் விட்டுவிட்டு சிவனடியார்களை மட்டும் ஆட்கொண்ட தன்மையை குறித்து manickavasagar பெருமான் இவ்வாறு கூறுகிறார். இது manickavasagar பெருமானுடைய கதை ஏற்கனவே வரும்பொழுதே நான் சொல்லியிருக்கிறேன். பிற சிவனடியார்களுக்கெல்லாம் அருள் புரிந்த இவரை மட்டும் நீ இங்கு இரு அப்படின்னு சொல்லி விட்டு விட்டு சென்றதனால் அவர் மனம் வருந்தி பாடுகிறார். அடுத்த பாடலுக்கு போகலாம். 93வது பாட்டு. இது அந்தாதி வகையில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதனால பொருத்தமாவதே அப்படின்னு முடிந்தது. அடுத்து பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர்கமல பாதனே அரத்த மேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கெழுந்தருளி இங்கெனை இருத்தினாய். முறையோ எம்பிரான் என் எம்பிரான் வம்பனேன் வினை கிருதி இல்லையே. பாடலுடைய பொருளை பார்க்கலாம். பொருத்தமின்மையேன், அதாவது உன்னுடைய அருளுக்கு நான் தகுதியானவன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. பொருத்தம் இன்மையேன், பொய்மை உண்மையேன், பொய்யானவற்றை இந்த உலக இன்பங்களையே உண்மை என்று நினைத்து கொண்டேன். அதனால இந்த பொய்யையே நான் நிலையானதென்று நினைத்து கொண்டதனால பொய்மை உண்மையேன் அப்படிங்கிறாரு. போத என்றனை புரிந்து நோக்கவும், அப்படி இருந்தும் நீ இங்கே வருக, போத என்றால் வருக என்று என்னை புரிந்து நோக்கவும், என்னை புரிந்து கொண்டு நீ என்னை நோக்கவும் வருத்தமின்மையேன், கவலை இல்லாமல் இருந்துவிட்டேன். வருத்தமின்மையேன். வஞ்சம் உண்மையேன், வஞ்சகத்தையே உண்மை என்று நிலையானதென்று நினைத்து கொண்டு விட்டேன். மாண்டிலேன், மாளவும் இல்லை, உயிர் போகவும் இல்லை. மலர்கமல பாதனே, மலர் போன்ற திருவடிகளை உடைய, அதுவும் தாமரை மலர் போன்ற கமல மலர் பாதனே, திருவடிகளை உடைய சிவபெருமானே, அரத்த மேனியாய் சிவந்த மேனியை உடையவனே, அருள் செய் அன்பரும் நீயும், உன் மீது அன்பு கொண்ட சிவனடியார்களும் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கெழுந்தருளி, இங்கிருந்து அங்கே எழுந்தருளி விட்டீர்கள் என்று சொல்வது இவருடைய பார்வையிலிருந்து மறைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இங்கெனை, என்னுடைய இந்த உலகத்திலேயே இங்கு என்னை இருத்தினாய், இருக்கச் சொல்லிவிட்டாய். முறையோ என் எம்பிரான், நீ செய்வது முறையாகுமா என்னுடைய தலைவனே அப்படின்னு கேட்கிறாரு. வம்பனே அப்படின்னா வீணான நான், என்னுடைய வினைக்கு இறுதி இல்லையே, நான் செய்த வினைகளுக்கு முடிவே இல்லையோ, இன்னும் தொடர்கின்றதோ, எப்பொழுதுதான் முடியுமோ, உன்னை எப்பொழுதுதான் நான் சேர்வது அப்படிங்கிறாரு. அடுத்த பாட்டு பார்க்கலாம். இல்லையேன் முடிஞ்சது. 94வது பாட்டு. இல்லை நின் கழற்கு அன்பதென் கணே, ஏலம் ஏலு நற்குழலி பங்கனே, கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய், எல்லையில்லை நின் கருணை எம்பிரான், ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கின்னும் உன் கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே. பொருளை பார்க்கலாம். மறுவில் வாணனேனா குற்றமில்லாத பரவெளியில் உள்ள சிவபெருமானே, ஆகாயத்தில் இருக்கிற பராகாயத்தில் இருக்கின்ற சிவபெருமானே. இல்லை நின் கழற்கு அன்பு அது என் கணே, என்னிடம் உன்னுடைய திருவடிகளின் மீதான அன்பு இல்லை. ஏலம் ஏலுனர் குழலி பங்கனே, ஏலம் அப்படிங்கும்போது வாசனை சார்ந்து பூசப்பட்ட குழலை உடைய கூந்தலை உடைய உமாதேவியை தன்னுடைய இடப்பாகத்திலே வைத்திருக்கின்ற சிவபெருமானே, கல்லை மென்கனியாக்கும் விச்சை கொண்டு, கல்லை கூட மெல்ல மென்கனி அப்படிங்கும்போது மென்மையான கனியாக ஆக்கக்கூடிய வித்தையை அறிவானாம் இறைவன். வித்தை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய், உன்னுடைய திருவடிகளுக்கு என்னை நீ அன்பு கொண்டவனாக ஆக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை, உன்னுடைய கருணைக்கு எல்லையே இல்லை. எம்பிரான் என்னுடைய தலைவன், ஏது கொண்டு நான் ஏது செய்யினும், என்ன கொண்டு நான் என்ன வினை செய்தாலும், அதாவது நான் தீமையே செய்தாலும் கூட, வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்கவும், அப்பொழுதும் கூட உன்னுடைய திருவடிகளை காட்டி என்னை மீட்க வல்லவன் நீ அப்படிங்கிறாரு. நான் என்ன தீமை செய்தாலும் கூட அப்பொழுதும் உன்னுடைய திருவடிகளை காட்டி என்னை குற்றத்திலிருந்து மீட்க வல்லவன் நீ அப்படிங்கிறாரு. மறுவில் வாணனே, ஏனென் குற்றமற்ற பரவெளியில் இருக்கின்ற சிவபெருமானே. இது வாணனே மறுவில் வாணனே அப்படின்னு முடியுது. 95வது பாடலை நாம பார்க்கலாம். வான நாடரும் அறியொணாத நீ, மறையில் ஈறு முன் தொடரொணாத நீ, ஏனை நாடரும் தெரியொணாத நீ, என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா. ஊனை நாடகம் ஆடுவித்தவா, உருகி நான் உனை பருக வைத்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா, நைய வையகத் துடைய விச்சையே. பொருளை பார்க்கலாம். வான நாடரும் அறியொணாத நீ, அதாவது வான நாடர் என்பது தேவர்களை குறிக்கும், வானத்தில் வாழ்கின்ற தேவர்கள், அவர்களாலும் அறிய முடியாத நீ, உன்னை அவர்களாலும் அறிய முடியாது. மறையில் ஈறு முன் தொடரொணாத நீ, அதாவது வேதங்களின் இறுதியும் கூட உன்னை தொடர முடியாது, அப்படிப்பட்ட தன்மை உடையவன் நீ. ஏனை நாடரும் தெரியொணாத நீ, தேவர்கள் மட்டுமில்ல, பிற நாடிலே வசிக்கின்றவர்கள், அதாவது பிற உலகங்களிலே வசிக்கின்றவர்கள் அனைவருக்கும் காட்சியில் காண முடியாத நீ, தெரியொணாத நீ, என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா, என்னை இனிமையாக ஆண்டு கொண்டவன் நீ. ஊனை நாடகம் ஆடுவித்தவா, ஊன் என்பது இந்த உடல், இந்த உடலை நாடகம் ஆடுவித்தவன் இறைவன் அப்படிங்கிறார். ஊனை நாடகம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி இறைவனை நாட வேண்டியிருக்கும். அதனால இந்த உடலை இந்த உலக அரங்கிலே ஆட வைத்தவன் இறைவன். அதனால ஊனை இந்த உடலை தந்து இந்த உலக அரங்கிலே ஆட வைத்ததனால் ஊனை நாடகம் ஆடுவித்தவா அப்படிங்கிறாரு. உருகி நான் உன்னை பருக வைத்தவா, ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்குகிறார் இறைவன். அதனால அவனை பருக வைத்தவா, அமுதம் போன்று அவனை பருக வைத்தவன் இறைவன் அப்படிங்கிறாரு. ஞான நாடகம் ஆடுவித்தவா, அவ்வாறு ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் பொழுது என்ன ஆகும்? சிவஞானம் சித்திக்கும். அதனால் சிவஞானம் என்ற அந்த ஞான வடிவினை அறிய வைத்தவன் அப்படிங்கிறாரு.
ஞான நாடகம் ஆடுவித்தவா அப்படின்னா சிவஞானம் என்ற ஞான வடிவத்தை அறிய வைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நைய வையகத்துடைய விச்சையே இருந்தும் இந்த உலகத்திலே இருக்கின்ற ஆசை என்பதையும் அழித்துவிடு அப்படிங்கிறாரு. நைய அப்படின்னா அழிய அப்படிங்கிறது பொருள். நைய வையகத்துடைய விச்சையை, இந்த உலகத்தின் மீது எனக்கு இருக்கும் பற்றை அழித்துவிடு அப்படிங்கிறாரு. அடுத்த பாடலுக்கு போகலாம். இங்க விச்சையே அப்படின்னு முடிந்தது. 96வது பாடல். விச்சதன்றியே விளைவு செய்குவாய், விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய், வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலீர் பிச்சனாக்கினாய், பெரிய அன்பருக்குரியனாக்கினாய், தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார் நானும் அங்ஙனே உடையநாதனே. பொருளை பார்க்கலாம். விச்சதன்றியே விளைவு செய்குவாய். இறைவனை என்ன என்று சொல்கிறார்னா விதையின்றியே விளைய வைக்கக்கூடிய திறன் படைத்தவன் இறைவன் அப்படின்னு சொல்றாரு. விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும், இந்த விண்ணுலகம் மண்ணுலகம் இது முழுவதும் எல்லாவற்றையும் வைச்சு வாங்குவாய் அப்படின்னா நிலைக்க வைத்து அழிக்கக்கூடியவன், நிலைக்க விட்டு அழிக்கக்கூடியவன், வைச்சு வாங்குவாய் நிலை பெறச் செய்து அழிப்பாய் அப்படின்னு சொல்றாரு. முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய். வஞ்சகப் பெரும் புலையனேன், நான் வஞ்சகம் நிறைந்த பெரும் அற்பனானவன் புலையனேனை உன் கோயில் வாயிலில், உன்னுடைய கோயிலின் வாசலிலே பிச்சனாக்கினாய், பித்து பிடித்தவனாக ஆக்கிவிட்டாய். இங்கே பிச்சனாக்கினாய், பிச்சன் என்று இன்னொரு பொருளும் இருக்குது, பிச்சை என்று சொல்லுகிற பொருள். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் அருளுக்காக பிச்சை எடுக்கிற தன்மை உடையவனாக ஆக்கினாய் என்று பொருள் கொண்டாலும் தகும். ஆனால் இங்கே பிச்சி என்றால் பித்து பிடித்தவன், இறைவன் மீது பக்தி கொண்டு பித்தனாகுவது, அதனால பிச்சனாக்கினாய் அப்படிங்கிற பொருள் வருது. பெரிய அன்பரு குறியனாக்கினாய், என்னை உன்னுடைய அடியவர்களுக்கு எல்லோரும் அன்பு உடையவனாக அவர்களுக்குள் ஒருவனாக ஆக்கினாய். தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும், நம்ம வளர்த்த மரம் நச்சு மாமரமாக இருந்தாலும் கூட கொலார், அதை வைத்தவர்கள் அதை வெட்ட மாட்டார்களாம். தாங்கள் வளர்த்த மரமாயிருந்தாலும் அவங்களே வெட்டவே மாட்டாங்க, வேறு யாரையானும் வைத்து வேணுமானாலும் வெட்டுவாங்களே ஒழிய அவங்க வெட்ட மாட்டாங்க. தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொலார், நீ வைத்த மரம்தான் நான் நச்சாக இருந்தாலும் நானும் அங்ஙனே உடைய நாதனே, நீ வைத்ததல்லவா நான், அதனால என்னை நீ அழித்திடாமல் ஆட்கொண்டு விடு அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்த பாடலுக்கு போகலாம்.
உடையநாதனேன்னு முடியுது. அதாவது எல்லாவற்றையும் என்னை உடைய இறைவனே அப்படிங்கிற பொருள். அடுத்து உடையநாதனேன்னு ஆரம்பிக்குது. உடையநாதனே போற்றி நின்னலால் பற்று மற்றென காவது ஒன்று இனி உடையனோ பணி போற்றி உம்பரார் தம் பராபரா போற்றி யாரினும் கடையனாயினேன் போற்றி என் பெருங்கருணையாளனே போற்றி என்னை நின் அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே. உடையநாதனே அப்படின்னா என்னை உடைய, என்னை ஆளுடைய, ஆட்கொண்ட இறைவனே, தலைவனே போற்றி வணக்கம். நின்னலால் நீ அல்லாமல் பற்று மற்றென காவதொன்றினி வேறு எதன் மீதாவது எனக்கு பற்று ஏற்படுமோ? பற்று மற்று எனக்கு ஆவது ஒன்றினி உடையனோ, அவ்வாறு நான் உடையவனோ? வேறு எதன் மீதாவது பற்று உடையவனாக நான் ஆக முடியுமா உன்னையன்றி? பணி நீ எனக்கு கட்டளையிடு போற்றி உனக்கு வணக்கம். உம்பரார்த்தம் பராபரா தேவர்களுடைய மேலான தலைவனே பராபரா போற்றி உனக்கு வணக்கம். யாரினும் கடையனாயினேன் அனைவருக்கும் நான் கீழ்ப்பட்டவனாக ஆனேன், கடையனாயினேன் போற்றி உனக்கு வணக்கம். என் பெருங்கருணையாளனே என்னுடைய பெரும் கருணை மிகுந்த இறைவனே போற்றி உனக்கு வணக்கம். என்னை நின் அடியனாக்கினாய் போற்றி என்னை உன்னுடைய அடியவனாக ஏற்றுக்கொண்டாய் போற்றி. ஆதியும் அந்தமாயினாய் போற்றி நீயே முதலாவதும் இறுதியானவனாகவும் இருக்கின்றாய் போற்றி அப்பனே உனக்கு வணக்கம். இறைவன் இறுதி இல்லாதவன் என்று சொன்னாலும் பார்க்கின்றவர்களுக்கு இறுதியான தெரிவது அவன்தான். அதனால அந்தமாயினாய். உண்மையில் அவன் அந்தம் இல்லாதவன். ஆனால் பார்க்கின்ற பொருட்களும் பிறரும் உயிர்களுக்கும் ஒரு முடிவென்று ஒன்று இருக்கும். அப்பொழுது அவர்கள் இறுதியில் காண்பது இறைவன். அதனால அந்தமாயினாய் என்ற பொருளுக்கும் பொருள் இருக்கிறது. போற்றி அப்பனே என்னுடைய தந்தையே அப்படின்னு முடியுது. 98வது பாடல் இங்கே அப்பனே அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்பனே எனக்கமுதனே ஆனந்தனே அகம் நெக அள்ளூருத்தேன் ஒப்பனே உனக்குரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோர் துப்பனே சுடர்முடியனே துணையாளனே தொழும்பாளர் எய்ப்பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொலாய் நைய வையகத் தெங்கள் மன்னனே. பொருளை பார்க்கலாம். அப்பனே என்னுடைய தந்தையே, எனக்கு அமுதனே எனக்கு அமுதம் போன்றவனே, ஆனந்தனே ஆனந்தம் கொடுக்கின்றவனே, சிவானந்தம் கொடுக்கின்ற இறைவனே. அகம் நெக அப்படின்னா உள்ளமெல்லாம் நெக்குருகி அள்ளூரு தேன் ஒப்பனே.
மிகுதியாக தேன் ஊறுவது போன்ற ஒப்பனே, அந்த தேனுக்கு நிகரானவனே. அகம்நெக அள்ளூரு தேன் ஒப்பனே, அதாவது மிகுதியாக ஊறுகின்ற தேனுக்கு ஒப்பானவனே. உனக்குரிய அன்பரில் உரியனாய் உன்னை பருக நின்றதோர் துப்பனே. உனக்கு உன்னுடைய அன்பர்களுக்குள், அதாவது உன் மீது அன்பு கொண்ட சிவனடியார்களுக்கு உரியவனாக உன்னை பருக நின்றதோர், உன்னை அவர்கள் அமுதம் போன்று பருகுவதற்காக நிற்கின்ற துப்பனே அப்படின்னா உணவானவனே. இறைவனே உணவாக அமுதமாக இருக்கின்றானாம். அவனை பருகுவதற்காக, அதாவது உயிர்கள் சிவனடியார்கள் அவனை பருகுவதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு உணவாக நிற்கின்றான். துப்பனே என்பதற்கு உணவு என்பதும் பொருள். அதற்கு நிறைய பொருள் இருக்கு. துணை அப்படின்றது துணையானவனே அப்படிங்கிற பொருளும் இருக்குது, வலிமையானவனேங்கிற பொருள் இருக்குது. துப்பனேங்கிறதுக்கு அறிவானவனே அப்படிங்கிற பொருள், நிறைய பொருள் இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல பருக நின்றதோர் அப்படின்னு வந்ததுனால துப்பனே என்பதற்கு உணவாக இருக்கின்றவனே அப்படிங்கிற பொருள் சொல்லப்படுது. சுடர் முடியனே, சுடர் விடுகின்ற முடியை உடையவனே. துணையாளனே, துணையாக உள்ளவனே. தொழும்பர் எய்ப்பினில் வைப்பனே. தொழும்பர் அப்படின்னா அவனை வழிபடுகிற அடியவர்களை குறிக்குது. அவர்களுடைய எய்ப்பினில் வைப்பனே அப்படின்னா அவர்கள் இளைத்த காலத்தில் இருக்கின்ற சேமநிதி, சேமிப்பு நிதியாக விளங்குகின்றவன் அப்படின்னு சொல்றாரு. என்னை வைப்பதோ சொல்லாய், என்னை இந்த உலகத்திலே அப்படியே வைத்து விட்டு போகிறாயே சொல்லு. நைய இவ்வையகத்து எங்கள் மன்னனே, இந்த உலகத்திலே என்னை வாடும்படியாக விட்டு விட்டு நீ போவது நியாயமோ அப்படின்னு கேட்கிறா. எங்கள் மன்னனே, எங்களுடைய அரசனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலுக்கு போகலாம். 99வது பாடல். இங்கே மன்னனேன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்து மன்ன எம்பிரான் வருக என் எனை, மாலும் நான்முகத்தொருவன் யாரினும் முன்ன எம்பிரான் வருக என் எனை, முழுதும் யாவையும் இறுதியுற்ற நாள் பின்ன எம்பிரான் வருக என் எனை, பேய்கழற்கண் அன்பாய் என் நாவினார் பன்ன எம்பிரான் வருக என் எனை, பாவநாசனின் சீர்கள் பாடவே. பொருளை பார்க்கலாம். மன்ன அதாவது இறைவனே, மன்ன என்றால் இங்கே அரசனே, எம்பிரான் என்னுடைய தலைவனே, வருக என் எனை, என்னை வருக என்று என்னை ஏற்று அழைத்துக்கொள். மாலும் நான்முகர்க்கு ஒருவன் யாரினும், அதாவது திருமாலுக்கும் நான்முகம், நான்கு முகங்களை உடைய பிரம்மன், அவர்களுக்கு அவர்களை காட்டிலும் யாரினும் முன்ன அவர்களுக்கு முதல்வனே, அவர்களுக்கு முன்பாக விளங்குகின்றவனே முன்ன எம்பிரான் என்னை வருக என் என்னை, என்னை வருக என்று அழைத்து ஏற்றுக்கொள்.
முழுதும் யாவையும் இறுதியுற்ற நாள், எல்லாமே அழியக்கூடிய, முழுதும் யாவையும் அழியக்கூடிய ஊழிக்காலத்திலே பின்ன எம்பிரான், அனைத்தும் அழிந்து போனாலும் கூட அதற்கு பின்னும் இருக்கின்ற என்னுடைய இறைவனே, பின்ன எம்பிரான் வருக என்னை வருக என்று அழைத்து ஏற்றுக்கொள். பெய்கழற்கண் அன்பாய், உன்னுடைய பெய்கழல், இறைவனுடைய கழலை எப்பொழுதும் பெய்கழல் அப்படின்னு ஏன் சொல்றேன்னா வெற்றியுடைய வீரக்கழல், அதனால எப்பொழுதும் அதை பெய்கழல் அப்படின்னு சொல்றது உண்டு. பெய்கழற்கண் அதாவது வீரக்கழலை அணிந்த திருவடிகள், வெற்றியுடைய வீரக்கழலை அணிந்த திருவடிகளின் கண் அன்பாய் அன்பு கொண்டு என் நாவினால், என்னுடைய நாவினால் பண்ண, நான் பாடல்கள் பாட, என்னுடைய வாக்கினால் என்னுடைய நாவினால் பண்ண எம்பிரான் வருக என்னை நான் பாடுவதற்காக, உன்னை போற்றி பாடுவதற்காக வருக என்று என்னை ஏற்றுக்கொள். பாவநாசர், பாவங்களையெல்லாம் அழிக்கக்கூடிய உன்னுடைய சீர்கள் பாடவே, உன்னுடைய சிறப்பை பாடுவதற்காக என்னை வருக என்று ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 100வது பாடல். பாடவேன்னு முடிஞ்சிருக்கு. பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே, பாடி நைந்து நைந்துருகி நெக்கு நெக்காட வேண்டும் நான் போற்றி, அம்பலத்தாடு நின் கழற்போது நாயினேன் கூட வேண்டும் நான் போற்றி, இப்புழுக்கூடு நீ கெனை போற்றி, பொய்யெல்லாம் வீட வேண்டும் நான் போற்றி, வீடு தந்தருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே. பொருள் பார்க்கலாம். பாட வேண்டும் நான், உன்னை நான் பாட வேண்டும், உன்னுடைய புகழையெல்லாம் நான் பாட வேண்டும். போற்றி வணக்கம், அதாவது போற்றினா நீ எங்களை காக்க வேண்டும் அப்படிங்கிற பொருளும் உண்டு. உன்னை போற்றி பாட வேண்டும். நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி, அதாவது மனம் கசிந்து கசிந்து நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும், நெக்குருகி நான் ஆட வேண்டும். அதாவது உன் புகழை போற்றி பாட வேண்டும், நைந்து உருகி அதனால் ஆட வேண்டும் நான் போற்றி, அதாவது வணக்கம். அம்பலத்தாடு நின் கழற்போது, அம்பலத்திலே ஆடுகின்ற உன்னுடைய திருவடி கழல் மலர் போன்ற உன்னுடைய திருவடி கழலை நாயினேன் கூட வேண்டும், நாய் போன்ற நான் கூட வேண்டும், சேர வேண்டும், அந்த கழலினிலே நான் கலக்க வேண்டும், நான் போற்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இப்புழுக்கூடு நீக்கெனை போற்றி. இந்த புழுக்கூடு அப்படிங்கிறது இந்த உடலை சொல்றாரு. புழுக்கள் நிறைந்த இந்த உடலை நீக்கி என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் போற்றி அப்படிங்கிறாரு. அப்படி அவர் இறைவனுடைய திருவடிகளை கலக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் பொய்யெல்லாம் நீங்க வேண்டும். அதனால பொய்யெல்லாம் வீட வேண்டும், என்னிடம் இருக்கிற பொய்மையெல்லாம் நீங்க வேண்டும்.
நான் போற்றி வீடு தந்தருளு போற்றி, எனக்கு வீடு பேறு அளி, அதாவது உன்னுடைய திருவடிகளில் என்னுடைய பொய்களையெல்லாம் நீக்கிவிட்டு எனக்கு வீடு பேறு தந்து அருள். மெய்யர் மெய்யனே, உண்மையான உண்மை பொருளாக விளங்குகின்ற சிவனடியார்களுக்கு உண்மையானவனே, உண்மை பொருளாக இருக்கின்ற இறைவனே அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம திருச்சதகம் 10 பகுதியாக 10 10 பாடல்களாக நாம் பார்த்தோம். இதோடு இந்த திருச்சதகம் முழுவதும் நிறைவடைகிறது. திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.